ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 247வது நாமாவளியாக ஓம் கிருணாநிதயே நமஹ. முருகப்பெருமான கருணை கடலாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் கருணையினால தான் வடிவம் எடுக்கிறார். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அப்படின்னு பெரிய புராணத்தில் வர்ணிப்பார். கச்சிப்ப சிவாச்சாரியார் சொல்லும்பொழுது அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங் உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு சொல்லுவார். அப்படி கருணை கூர்ந்த முகங்களாக முருகப்பெருமான் வெளிப்படுறார். இறைவன் கருணையே வடிவமானவர். கிருணா அப்படின்னா கருணை, தயை, இந்த அர்த்தங்களை நான் கொடுக்கும். அப்படி முருகப்பெருமான் எப்பேற்பட்டவராக இருக்கார் அப்படின்னு அனுபூதியில் சொல்லும்பொழுது, எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தா குலமானவை தீர்த்து இணையால் கந்தா கதிர்வேலவனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு அனுபூதியில் வர்ணிப்பார். அப்படி தாயாக இருந்து ஒவ்வொரு உயிரையும் அனுகிரகம் பண்ணக்கூடியவர். ஏன்னா எந்த ஒரு ஜீவனும் தனக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய இன்னொரு ஜீவனை கருணையோடு பார்க்காது. எவ்வளவு குழந்தை வயிற்றுல உதைச்சாலும் சரி, அதை அன்பாக தடவி கொடுப்பா. பிறந்து பல துன்பத்தை கொடுத்தாலும் அந்த பொறுமையால் அந்த இயற்கை உபாதைகளை அந்த தாய் மேலே செய்தாலும் அதை எந்த விதமான அசூய உணர்வு இல்லாமலும் அதெல்லாம் சகிச்சுண்டு அந்த குழந்தை எவ்வளவு உதைத்தாலும் அழுதாலும் அதை அன்பால் அந்த கருணையே வடிவமாக அந்த குழந்தைய இரவு பகல் பாராமல் வளர்க்கக்கூடியவள் தாய். பசி வேகத்தில் அந்த குழந்தை அந்த கடித்து பால் குடித்தாலும் இன்னொரு பக்கமும் கொடுக்கக்கூடியவள். அதனால்தான் இந்த கிருணானா தன்னிலையை மறைக்கிற உணர்ச்சியுடைய சக்தி. அப்பேற்பட்ட அந்த பெரும் சக்தியாக இறைவனை கருணை கடலாக அந்த கருணையே வடிவமாக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் கிருணாநிதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.